Hi friends, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா IVFல மெடிசன்ஸ் வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. சாய் மெடிக்கல்ஸ் மதுரை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா IVF injections, tablets எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 30 to 35% டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் கேஷ் ஆன் டெலிவரியுமே இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொரியருமே அவைலபிளாக இருக்குது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இவங்ககிட்ட இன்ஜெக்ஷன்ஸ் வாங்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சாய் மெடிக்கல்ஸோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் இவங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எல்லா பிராண்ட் இன்ஜெக்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30 to 35% டிஸ்கவுண்ட்லேயே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, week 10ல் வந்து பேபி வந்து எப்படி இருப்பாங்க, மதருக்கு என்ன மாதிரி சேஞ்சஸ் வந்து இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலிமா வரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் வந்து நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து வீடியோஸை வந்து பார்க்குறீங்க, நம்ம சேனலுக்கு வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸை வந்து லைக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வீடியோஸ் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோஸ் வந்து இன்னுமே நல்லா ரீச் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிவிட்டு வீடியோவை வந்து பாருங்கள். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். week 10ல் வந்து பார்த்தீங்கன்னா பேபி வந்து 1.2 இன்ச்சஸ் லாங் வந்து இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் 3 to 4 grams வந்து பேபியோட வெயிட் வந்து இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஸ்ட்ராபெரி சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா பேபி வந்து இருப்பாங்க. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பேபியோட அந்த வைட்டல்ஸ் ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக டெவலப் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் week 10ல் வந்து பேபியோட அந்த போன்ஸ், கார்டிலேஜ் எல்லாமே டெவலப் ஆகுது. பேபியோட ஹேண்ட்ஸ் அண்ட் லெக்ஸ் எல்லாமே வந்து க்ரோத் ஆகுது. லைக் வந்து பார்த்திங்கன்னா இனிமே தான் வந்து பேபியோட அந்த ஹேண்ட்ஸு, லெக்ஸு எல்லாமே வந்து கொஞ்சம் பெருசாக ஆரம்பிக்கும். week 10லேருந்து வந்து பார்த்திங்கன்னா பேபியோட அந்த ஹேண்ட்ஸு, லெக்கு எல்லாமே வந்து டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் பேபியோட அந்த கை கால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க நல்லாவே அசைப்பாங்க, கிக் பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் அவங்க வந்து பண்ணுவாங்க. week 10ல் பேபியோட அந்த ஃபிங்கர்ஸ், டோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா செப்ரேட் செப்ரேட்டாக வந்து அவங்களுக்கு வந்து இருக்கும். week 10ல் வந்து பார்த்திங்கன்னா பேபியோட அந்த இன்டர்னல் செக்ஸ் ஆர்கன் வந்து டெவலப் ஆகிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம், நர்வஸ் சிஸ்டமும் வந்து டெவலப் ஆகுது. பேபியோட லிவரில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிசின்னு சொல்லக்கூடிய ரெட் பிளட் செல்ஸ் வந்து ஃபார்ம் ஆக ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இப்போது week 10ல் வந்து பார்த்திங்கன்னா பேபி யூரின் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது பேபியோட கிட்னி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபங்க்ஷன் ஆகி அந்த கிட்னிலேருந்து பிளாடர் வழியாக பேபி வந்து யூரின் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பேபியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்கிறது.
தேர்ட் மந்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா பேபியே வந்து யூரின் ப்ரொடியூஸ் பண்ணி அதனை சுற்றி இருக்கிற அந்த தண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிட். ஸ்டொமக்கில் வந்து பார்த்திங்கன்னா பேபியோட அந்த டைஜஸ்டிவ் ஜூஸ் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த அம்னியோட்டிக் ஃப்ளூயிடை வந்து பேபி வந்து இப்போ குடிக்கவும் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பேபியால் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து முழுங்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அந்த ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிடை வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஸ்வாலோ பண்ணுறதுக்கு, முழுங்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பேபிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்ட் மந்தில் வந்து ஹிக்கப்ஸ் வர்றதுக்கு ஆரம்பிக்கும். அதாவது விக்கல் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். எக்ஸ்டர்னல் இயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது. அதே மாதிரி குழந்தையோட அந்த ஹேர் ஃபாலிகல்ஸ், குட்டி குட்டி பேபி ஹேர்ஸ் வந்து ஃபார்ம் ஆக ஸ்டார்ட் ஆகும். பேபியோட நெயில்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். week 10ல் வந்து பார்த்திங்கன்னா பேபிக்கு இந்த மாதிரி சேஞ்சஸ் தான் வந்து இருக்கும். இப்போ மதருக்கு என்ன மாதிரி சேஞ்சஸ் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு சிம்டம்ஸ் வந்து இருக்கும், ஒரு சிலருக்கு எந்த சிம்டம்ஸும் இருக்காது. சிம்டம்ஸ் இல்லை அப்படின்ட்டு யாருமே வந்து ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா எல்லாருக்குமே சிம்டம்ஸ் இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாரோட பாடியுமே வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு மாதிரி. அதனால் ஒரு சிலருக்கு சிம்டம்ஸ் இருக்கும், ஒரு சிலருக்கு சிம்டம்ஸ் இருக்காது. இப்போது week 10ல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கண்டிப்பாக சிவியரான நாசியா அண்ட் வாமிட்டிங் வந்து இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு சிவியராக நாசியா அண்ட் வாமிட்டிங் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்று டாக்டரை கன்சல்ட் பண்ணி நீங்கள் அவங்க கொடுக்குற டேப்லெட்ஸை எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மார்னிங் எழுந்ததும் ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 மேரிகோல்டு பிஸ்கெட், கிராக்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஏதாவது ஒரு கிராக்கர்ஸ், மேரிகோல்டு பிஸ்கெட் தான் இல்லை, ஏதாவது 2 பிஸ்கெட் வந்து எடுத்து காலையில் ப்ரஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்ருங்க. முடிஞ்ச அளவுக்கு வாமிட்டிங் வந்து கண்ட்ரோல் ஆகும். இப்போது இந்த week 10ல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாக வந்து டயர்ட்னஸ் வந்து நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி நிறைய மூட் சேஞ்சஸ் இருக்கும், ஹெட்டேக்கும் இருக்கும். சிவியர் ஹெட்டேக் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து மெடிசன்ஸ் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹெட்டேக் இருக்குது அப்படின்னா அந்த எக்ஸேல் அண்ட் இன்ஹேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு மெத்தட் தான், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் உங்கள் பெட்லேயே உட்காந்துட்டு நீங்கள் வந்து ஒரு நோஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு காற்றை வந்து உள்ளே இழுத்துட்டு இன்னொரு நோஸில் வந்து அதை வெளியில் விடுங்க. இதை வந்து நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் ஹெட்டேக் வந்து கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் ஆகும். இப்போ இந்த ஃபர்ஸ்ட்டு 3 மந்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நார்மலாக ப்ரெக்னன்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1லேருந்து 2 kg வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிருக்கணும். ஒரு சிலருக்கு சிவியர் வாமிட்டிங் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகிருக்காது. அவங்க சேம் வெயிட்லேயே இருக்கலாம், இல்லைனா வெயிட் லாஸும் ஆகிருக்கலாம். வெயிட் லாஸ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு யாருமே ஃபீல் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து சரியாக சாப்பிட முடியாமல் உங்களுக்கு நிறைய வாமிட்டிங் இருக்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகுது. அதனால எந்த பிரச்சனையுமே கிடையாது. 3 மந்த் கம்ப்ளீட் ஆனதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாமிட்டிங் கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாப் ஆகலாம், இல்லைன்னா கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகலாம். அதுக்கப்புறம் 4th மந்த்லேருந்து நீங்கள் நல்லா சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வெயிட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெயின் ஆகும். இன்னும் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயிட் ரொம்ப கம்மியாகுது, வெயிட் லாஸ் ஆகுது அப்படின்ட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி யாரும் ஃபீல் பண்ணாதீங்க.
தேர்ட் மந்தில் இருக்கும்போது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக் பெயின் அதெல்லாம் வர ஸ்டார்ட் ஆகும். பேக் பெயின், லெக் பெயின் எல்லாருமே வந்து சொல்வீங்க. பேக் பெயின், லெக் பெயின் வந்து கண்டிப்பாக வந்து ப்ரெக்னென்சியில் வந்து 9th month வரைக்கும் நம்மளுக்கு வந்து கூடவே வரும். அதனால் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. உங்கள் டாக்டர்கிட்ட சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்க வந்து பெயின் ரிலீஃபிங் க்ரீம் வந்து எதனா வந்து கொடுப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வயிறு வந்து வலிக்கிற மாதிரி இருக்குது, இழுத்து பிடிச்சி வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படிலாம் ஃபீல் பண்ணுறீங்க. அது வந்து ப்ரெக்னென்சியில் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். கொஞ்சம் லைட்டாக வலி இருக்கும். ஆனால் அது வந்து பீரியட் பெயின் மாதிரி இருக்காது, ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். சில பேருக்கு வந்து இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அது 9th மந்த்துக்கு வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இழுத்து பிடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்காக யாரும் பயப்படாதீங்க. ஒரு சிலருக்கு லெக் பெயின் வந்து இருக்கலாம். லெக் பெயின் வந்து இருந்துச்சு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு யாரனா வந்து காலை வந்து கொஞ்சம் அழுத்தி விட சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட சொல்லி நீங்கள் வந்து பெயின் ரிலீஃபிங் க்ரீமும் அப்ளை பண்ணலாம். இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து படுக்கிறது அப்படின்ட்டு கேட்குறீங்க. தேர்ட் மந்த்து ஸ்டார்ட் ஆனதும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக படுக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு ரைட் சைட் இல்லைனா லெஃப்ட் சைட் ரெண்டு சைடும் நீங்கள் வந்து படுக்கலாம். அதுவும் எப்படி படுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சைட் படுத்திருக்கீங்க, ரைட் சைட் படுத்திருக்கீங்கன்னா எழுந்து உட்காந்து அதுக்கப்புறம் தான் லெஃப்ட் சைடில் வந்து படுக்கணும். அப்படியே படுத்துகிட்டே திரும்பி படுக்கிறதுலாம் வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து வயிற்றுக்குள்ளே வந்து குழந்தை வந்து இருப்பாங்க. அப்படியே குழந்தையுமே வந்து பார்த்திங்கன்னா சில டைமில் அந்த நஞ்சு கொடியெல்லாம் தலையை சுற்றுறதுக்கான காரணமே வந்து பார்த்திங்கன்னா இதுதான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சைடு படுத்திருக்கீங்களா எழுந்து உட்காந்து மறுபடியும் வந்து படுங்க. தேர்ட் மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து ஃபேஸ்லேயே ஆகட்டும், ஹேர்லேயே ஆகட்டும், இல்லை நம்ம உடம்புலேயே ஆகட்டும் நிறைய சேஞ்சஸ் வந்து இருக்கும். அதாவது குறிப்பிட்டு இந்த 3, 4, 5வது மாதத்தில் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிம்பிள்ஸ்லாம் வரும். பிம்பிள்ஸ்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. பிம்பிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ப்ரெக்னென்சியில் நிறைய பேருக்கு வரும், நிறைய பிம்பிள்ஸ் வரும். சில பேருக்கு பிம்பிள்ஸே வராது. என்னோடய ப்ரெக்னென்சியில் எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா 5th month வரைக்குமே வந்து நிறைய பிம்பிள்ஸ் வந்துச்சு. அதனால் யாரும் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லா நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸை வந்து ஜஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து விட்டாலே போதும். அந்த பிம்பிள்ஸ்க்காக நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து எனக்கு நெக் பெயின் இருக்குது, பேக் பெயின் இருக்குது, லெக் பெயின் இருக்குது, என்ன தான் பண்ணுறது அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து பில்லோஸை வந்து கரெக்டாக பொசிஷன் வச்சு தூங்குங்க. காலுக்கு ரெண்டு காலுக்கு நடுவில் வந்து பில்லோ வச்சுக்கோங்க. உங்கள் வயிற்று பக்கத்தில் ஒரு பில்லோ வச்சுக்கோங்க. தலைக்கு ஒரு பில்லோ வச்சுட்டு கம்ஃபர்டபுள் பொசிஷனில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு சைடில் வந்து திரும்பி இந்த மாதிரி வந்து பில்லோஸை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து படுக்கலாம். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் மந்தில் வந்து நிறைய பேர் நம்ம தேர்ட் மந்த் வந்துட்டோம்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக நடக்கிறது, ஃபாஸ்ட்டாக எல்லா ஒர்க்கும் பண்ணுறது, எனக்கு எந்த சிம்டம்ஸுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக எல்லா மூமெண்ட்ஸும் பண்ணுறது, அந்த மாதிரி நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. எதுவாக இருந்தாலும் 9 மந்த் வரைக்குமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து பொறுமையாக தான் பண்ணணும். ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக எதுவும் பண்ணாமல் பொறுமையாக தான் நீங்கள் நடக்கணும், பொறுமையாக தான் எல்லா வேலையும் செய்யணும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்ல, ஹேரில், நெயில்ஸில் நிறைய சேஞ்சஸ் வந்து இருக்கும். ஸ்கின்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த பிம்பிள்ஸ் மாதிரி வர்றது, அதே மாதிரி ஹேரில் வந்து ஹேர் ஃபால் ஆகிறது, ஹேர் க்ரோத் ஆகிறது, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து வரும். நெயில்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடிக்கு நெயில்ஸ் வந்து கட் ஆகிறது, அந்த மாதிரி சேஞ்சஸ் வந்து இருக்கும்.
ஒரு சிலவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 9th week 10th வீக்லலாம் வந்து நோஸ் பிளாக் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த நேசல் கன்ஜெக்ஷன்னு சொல்லுவாங்க. அதாவது மூக்கடைப்பு பிரச்சனைலாம் வரும். அதனால் நிறைய பேர் ஃபீல் பண்ணாதீங்க. மூக்கடைப்பு வந்து இருந்துச்சு அப்படின்னா அதனாலலாம் ஒன்றுமே நம்ம பேபிக்கு வந்து ஆகாது. ஒருவேளை உங்களுக்கு மூக்கடைப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் டாக்டர்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லுவாங்க. மூக்கடைப்பு பிரச்சனை மாதிரி இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு வார்ம் வாட்டர் வந்து குடிங்க. மூக்கடைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் அந்த ப்ரெக்னன்சியில் தான் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. நம்மளோட டெலிவரி வரைக்குமே வந்து எப்போ வேணால் நம்மளுக்கு இந்த மூக்கடைக்கிறது, ரெஸ்பிரேட்டரி காஃப் வர்றது, தும்பல் வர்றது, அது எல்லாமே வந்து வரும். அதனால் நீங்கள் வந்து பயப்படாதீங்க. அது ரெஸ்பிரேட்டரி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அதை வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட சொன்னீங்கன்னா டாக்டர் உங்களுக்கு மெடிசன்ஸோ இல்லை ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. நீங்கள் அதை யூஸ் பண்ணும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூக்கடைப்பு பிரச்சனைலாம் சரியாகிடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பற்களோட அந்த கம் இருக்கு இல்லையா, அதில் வந்து நிறைய பேருக்கு ப்ளீடிங் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது ப்ரெக்னன்சியில். அதனால் யாரும் வந்து பயப்படாதீங்க. நம்மளோட கம்ஸ்லேருந்து ப்ளீடிங் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்னும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட கெட்ட கனவுகள்லாம் வரும். அதை நினச்சி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. எனக்குமே ப்ரெக்னன்சியில் கெட்ட கெட்ட கனவெல்லாம் வரும். அந்த பேய் கனவு, இன்னும் நிறைய கெட்ட கெட்ட கனவுகள், யாரோ யாரோ கொலை பண்ணுற அந்த மாதிரி கனவுகள்லாம் வரும். ரொம்ப வியர்டாக இருக்கும் அந்த கனவெல்லாம். அதெல்லாம் நினச்சி யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. அது வந்து நம்மளோட அந்த ப்ரெக்னன்சியில் நம்மளுக்கு வரக்கூடிய ஒரு சில சிம்டம்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மாமுக்கு என்ன மாதிரி சேஞ்சஸ் இருக்கும், பேபிக்கு என்ன மாதிரி சேஞ்சஸ் இருக்கும் week 10ல் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். நெக்ஸ்ட் week 11ல் என்ன மாதிரி சேஞ்சஸ் பேபிக்கும் மாமுக்கும் இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எனக்காக பண்ணக்கூடிய ஒரு சின்ன ஹெல்ப் என்ன அப்படின்னா, எல்லா வீடியோஸையும் நீங்கள் வந்து பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் லைக்கும் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறதுனால நம்மளோட வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும். ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் IVF diet chart கொடுங்க, PCOD, PCOS, weight loss பண்ணுறதுக்கு thyroid diet chart, diabetes diet chart, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. என்ன நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இன்ஸ்டாகிராமில் எனக்கு ஒரு ஹாய்ன்னு மெசேஜ் போட்டு உங்களுக்கு என்ன மாதிரி டயட் சார்ட் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து டயட் சார்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுவேன். இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது. அதை பார்த்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் this video.